வழிவிடுங்க வழிவிடுங்க அங்காளம்மா ஆடி வரா, அக்கினி சட்டி ஏந்தி வரா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Salem Sudhan. கடந்த மாசி மாதம் முழுவதுமே அன எல்லா ஊர்கள்லையுமே கோலாகல கொண்டாட்டமாக அங்காளம்மன் பண்டிகை நடந்துகிட்ருக்கும். அதோட ஒரு தொகுப்பாக சேலம் மாவட்டம் செவ்வாப்பேட்டை மயானத்தில் நடந்த இந்த தொகுப்பை பார்க்கலாங்களா? இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் ஜாயின் பண்ணி போட்டிருப்பேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒவ்வொரு முறையில் செய்யக்கூடிய பூஜை வழக்கைகளை நம்ம பார்க்கலாங்களா? இவங்க ஒரு மாதிரி பண்ணி இங்கேருந்து சூறையாடி அதுக்கப்புறம் தான் மயானத்துக்கு திரும்பவும் வந்தடைவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க செய்கிற பூஜை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் சாமி வரவழைக்கிறதுனா எப்படி, ஒருத்தர் மேலே சாமி ஏறுவது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்களா? அது பார்க்க முழுவதுமாக நம்மளோட வீடியோ பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒருத்தர் மேலே சாமி ஏறி அவங்க ஆடுற ஆட்டத்தை நான் இது வரைக்கும் பார்த்துருப்பேன். ஆனால் இது வந்து இப்போ நான் உங்களுக்கு பம்பை அடித்த உடனே அந்த அம்மா எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு முறை இருக்கும். எங்கள் சேலத்தில் நடந்த இதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் தப்பு இருந்தாலும் சரி, ரைட் இருந்தாலும் சரி, சொல்லு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆயா சீர்பெற்ற மலையனூர் ஐம்பத்தாறு தேசம் இருந்துத்தாய் மலையனூர் சித்தலூர் சித்தலூர் எல்லையிலே அந்த பாவனையா
தெரியும்.